யாரு?
திவ்யான்னு சொல்லி தானே நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தா. நான் லவ் பண்ணுறேன், அதை கல்யாணம் பண்ணி வைங்கம்மான்னு சொன்னேன்.
நான் இது ஹரி கூட்டியான் தானே, திவ்ய பாரதி திவ்ய லட்சுமின்னு ஒரு பொண்ணை.
அதெல்லாம் இல்லை, திவ்யாங்கிற பொண்ணு எனக்கு நல்லா தெரியும்.
ம். இல்லைம்மா, இது வந்து நீங்கள் ஏதோ ஏதோ ஒரு இதில் பேசுறீங்கம்மா. அது வந்து ஹரி ஹரி கூட கூட்டு வந்தானே வீட்டுக்கு அந்த பிள்ளையா?
இல்லை இல்லை, திவ்யாங்கிற பிள்ளைய தான் நீ லவ் பண்ணுறோன்னு சொன்னேன். அந்த பிள்ளைய கட்டலைன்னு நான் செத்து போயிடுவேன்னு சொன்னேன்.
நான் சாகலை பாருங்க, அப்போ நான் அவளை லவ் பண்ணல.
இல்லை, எனக்கு நல்லா தெரியும் திவ்யா தான் நீ லவ் பண்ணேன்னு.
ம்.
ஆனால் இப்போ இந்த பிள்ளைய கூட்டியாந்து வச்சிருக்கியே, என்ன விஷயம்?
வச்சிருக்கேனா அம்மா? இவ வந்து என்னுடைய பொண்டாட்டிம்மா இவ.
இதுவா?
ம்.
எனக்கு பிடிக்கவே இல்லை.